நமஸ்காரம். இந்த தைலம் வந்து மின்சார தைலம்னு. இந்த தைலம் பார்த்தீங்கன்னா மென்தால் கிறிஸ்டல், அதாவது கற்பூரவல்லியோட படிகம், உப்பு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தைமால் கிறிஸ்டல்ஸ்ன்னுட்டு இதுவும் வந்து இந்த மாதிரி இருக்குது இந்த உப்பு. அதுக்கப்புறமா வந்து பச்சை கற்பூரம், அதாவது நாம் பூஜைக்கு உபயோகப்படுத்துகிற பூங்கற்பூரம் கிடையாது, இதுவும் பச்சை கற்பூரம் உப்பு. இது வந்து பச்சை கற்பூரம் வந்து சமையல்லையும் பாயாசத்துலையும் அப்புறம் கோவில்களிலும் பயன்படுத்துறது. தயவு செஞ்சு நீங்கள் வந்து பூங்கற்பூரம் வாங்கிடாதீங்க, இது பச்சை கற்பூரம். இந்த மூணையும் சம அளவு எடுத்துக்கோங்க. இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குது. பாருங்க, இது வந்து பச்சை கற்பூரம், இது வந்து ஓமமோட உப்பு, இது வந்து நம்ம கற்பூரவல்லியோட உப்பு. இந்த மூணையும் சம அளவில் வாங்கிக்கோங்க. நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் இந்த மாதிரியும், நான் இதுக்கு முன்னாடி செஞ்சது, இதில் இப்போ சந்தனம் போட்டு வச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. வாங்கி கண்ணாடி பாட்டிலில் இந்த மூன்று கலவைகளையும் ஒன்றா போட்டுடு. மூன்று கலவையும் ஒன்றா போட்டிங்கன்னா இதில் இருந்து ஒரு தைலம் கிடைக்கும். இந்த தைலம் ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன் நான். இது வந்து ஒரு சிறந்த வலி நிவாரணி. அதாவது இது தடவின உடனே ஒரு ஒரு எரிச்சல் இருக்கும். ஆனால் அடுத்த ஒரு இரண்டு மூன்று நிமிடங்களில் உங்களுக்கு எல்லாமே தலைவலி, சளி, சுளுக்கு, பல்வலி எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இயற்கையாக நாமே தயாரித்து வீட்டில் வந்து பண்ணது, பின்விளைவுகள் எதுவுமே கிடையாது. இதை நீங்கள் உபயோகித்து பயன்பெறணும். இது வந்து ஒரு சிறந்த மருத்துவமாக வந்து இருக்குது. இதை நீங்கள் வந்து செய்து, ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா நாம் இயற்கையாக கிடைக்கிற பொருள் தான், எதுவும் செயற்கை கிடையாது. இதை மூன்று கலவைகளையும் கண்ணாடி பாட்டில் தான் நீங்கள் உபயோகிக்கணும். இதில் போட்டு நல்லா குலுக்கி வச்சிட்டிங்கன்னா கொஞ்ச நாளைக்கெல்லாம் வந்து இது வந்து ஒரு திரவமாக மாறிடும். அந்த திரவத்தை நீங்கள் வந்து தைலம் மாதிரி யூக்கலிப்டஸ் ஆயில்லாம் எப்படி உபயோக அப்படி உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி, நமஸ்காரம்.